புருஷன் யாரு? இந்த பிரம்மன் பார்வதிக்கு மருமக முறை.
ஆமா.
யார் வாரா யார் போறான்னு தெரியாது. ஒரு நேரத்தில் பிரம்மன் வந்த நேரத்தில்
நேரத்திலே
மாப்பிள்ளதான் சிவபெருமான் வாரார் என்று பணிவிடை செய்ய ஆரம்பிச்சுட்டார்.
ஆமா.
அடேங்கப்பா.
இதனால் வந்தது கோபம்.
என்ன செய்கிற?
யாராவது ஒரு தலையை எடுத்துருங்க.
ஆமா.
அப்படின்னு சொன்னா பாருங்க.
சொன்ன பொழுது
சிவபெருமான் பிரம்மனை கூட்டி சென்று சுடுகாட்டிலிருந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு தலையை கிள்ளி எடுத்துட்டார்.
ஆமா.
அந்த கிள்ளி எடுத்த தலை சிவனுடைய கையிலே ஒட்டிக்கிட்டு.
தலையானது சரிதான்.
அதான் சிவன் கையில திருவோடு ஒட்டினது. நம்முடைய மண்டையில இருக்கு பாருங்க கபாலம், இது ஒரு ஓடு.
ஓஹோ.
இந்த பிச்சை வாங்க வரும்போது ஒரு ஓடு வச்சிருப்பாங்க பாருங்க.
ஆமையா.
இந்த கபால ஓடு அதான் பிச்சை எடுக்கிற ஓடு.
திருவோடு.
அதான் பிரம்மனுடைய கபாலம் ஒட்டியிருந்த இந்த ஓடு, அதை வைத்துதான் சிவன் ஊர் ஊராக இறந்து உண்டார் என்று கதைகள் சொல்லுகிறது.
ஓடு. சரிதான்.
இந்த பிரம்மந்தலை ஒட்டினி ஒரு பிறவி, ஆறு பிறவிகளையும் சொல்லி அது மட்டுமல்ல, முட்டை ரொம்ப வைத்த கறி கிட்டி வையடா,
அப்படி சொல்லி வேற என்ன? முட்டெலும்பு அவித்த கறி கிட்டே வையடா,
மூளையும் மிளகுமாக கிண்டி வையடா, நீடிய கோழி தலை ஈரல் இறைச்சி,
நீடிய கோழி தலை ஈரல் இறைச்சி,
நெஞ்சா மொழி கறி சுட்டு வையடா, தோண்டியிலே கள்ளைவாரி சாராயத்தோடு,
தோண்டியிலே கள்ளுவாரி சாராயத்தோடு,
சுடலைமான சுவாமிக்கு முன்னே வையடா,
ஓ
எள்ளுடனே எள்ளுடனே பிண்ணாக்கு கொண்டு வையடா,
எள்ளுடனே பிண்ணாக்கு கொண்டு வையடா,
ஏழுதெல்லாம் கருப்பு கட்டி கூட வையடா, 21 வாழையிலை எண்ணி போடடா,
21 வாழைகளை எண்ணி போடடா.
ஓரிலைக்கு மூன்று விழம் தண்ணி வையடா. சுடலை கேட்கிறார், எனக்கு ஒரு கருங்கடா பலி கொடு, முட்டைலும் எடுத்து முறிச்சு குழம்பு வை, மூளை எடுத்து குறுமிளகு போட்டு கிண்டி குண்டி சட்டில வண்டு கட்டி வை, ரத்தம் வறுத்து வை, நெடிய ஒரு தலை உடைய கோழியை சுட்டு பட்டையில பொதிஞ்சு வை, கள்ளு
என்ன கேட்கிற? ஆஹா, வச்சிருவோம், வச்சாச்சு, ஆகட்டும், வைத்திருவோம். எதை கள்ளு?
சாராயம் கள்ளும் சாராயம் கலந்து குடிச்சு பார்க்கணும், தலைகள் ஆக்கி விடுவான்.
ஓஹோ
ஆமா.
ஐயா, கல்லு கிடைக்கிறது டிமாண்டா இருக்கு.
அது மட்டுமா, எள்ளு பிண்ணாக்கு, கருப்பு கட்டி,
வேற என்ன? ஓஹோ,
ஆமா.
சுருட்டு சுருட்டி அதை புகைக்கிறதுக்கு இதெல்லாம் வையண்ணா.
எதை சுருட்டணும்? ஓ,
ஆமா.
21 வாழைகளை எண்ணி போடுனா, ஒரு இலைக்கு 3 பழம் இதை வை, அந்த 3 பழம் துவர நினைக்கணும்.
போட்ட வைத்திருவோம்.
நான் ஏ கனியா, நீங்க 2 பேரும் நாக்க விட்டு ரத்தம்
அடி என்ன
ஆமா.
சரி போட்டுருவோம்.
என்று சொன்ன 21 வாழையிலை எண்ணியே போட்டால்,
சொன்ன உடனே 21 வாழைகளை எண்ணிய போட்ட
ஓர் இலைக்கு 3 விழம் தன்னையே வைத்தால், கன்னியர்கள் இட்ட பூவனையை எடுத்து
கன்னியர்கள் இட்டவு படையும் எடுத்து
கைலாச மாமலையில் பூசை உண்டார். காவலவன் சுடலைமாட சுவாமிதானும்
காவலவன் சுடலை மாட சுவாமிதான்
தர்ம பூமிக்கு போக வேண்டும் என்றாரே. கைலாச மலையிலே பூசை வாங்கிக் கொண்டு இந்த பூலோகத்திற்கு போக வேண்டுமே என்று அங்கு கனத்த பூசை.
என்று ஆமா.
இனி பூலோகம் போகணும் என்று சுடலே எங்க வராரு பாருங்க.
சுடலை எங்கே வருகிற?
அப்படி புறப்பட்டு எல்லாரும் வாங்க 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 போவோம்னு சொன்ன உடனே மாடன் சுடலை மாடனா
மாட சுடலை மாடனா
அரக்கு குப்பிய தடவுவாரு, அங்கையும் இங்கையும் ஓடுவாரு, தொப்பி வைத்தது இருக்கிறான்
அரக்கு கொப்பியை தடவுவார், தொப்பி வைத்த துலுக்கனா
வக்கரை காரனா கப்பலில் கடல் ஓடுவாரு,
கப்பலில கடல் ஓடுவார்,
கரட்ட பம்பரம் ஆட்டுவாரு, தொட்டில் வெள்ளைய ஆட்டுவாரு, கொடையிலே சச்சு நுள்ளுவாரு, குமரி பந்தம் கொளுத்துவாரு, குமரி பெண்களை கெஞ்சுவாரு, எட்டாங்கட்டையில் ஏறுவார்,
தொட்டில் விளையாட்டுவார், குமரி பந்தம் கொளுத்துவார், எட்டாங்கட்டையில் ஏறுவார்,
வீர கொலையை விடுங்குவார், மாரடிக்கிற சுடலை பேச்சு, மகிழ்ந்த கட்டையில் ஏறுவாள்.
மாரடிக்கிற சுடலை பேச்சு
மாடன் சுடலை மாடன் இப்படி அறிவழகன் தட்சிணா பூமியில் வந்தாரே.
மாட சுடலை மாடன் இப்படி
21 மாடன்மார்களை என் அம்மை பிரமராக்கு சக்தியும் கைலாச மலையிலே கனத்த பூசி வாங்கி கொண்டு இந்த பூலோகத்திலே போக வேணும் என்று எங்க வர்றா?
சக்தியும் வாங்கிக் கொண்டு என்று எங்க வருகிறார்?
பூலோகத்திலே வடக்கு ஒரு காசி உண்டு.
ஆமா, வாரணாசி.
அந்த வடகாசியிலே ஒரு பூசை வாங்கி கொண்டு அங்கிருந்து தென்னாடு போக வேண்டும் என்று சீர்காழி சிதம்பரம் திருச்சிராப்பள்ளி வாசல் விட்டு தென்னாட்டிலே ஒரு காசி, தென்காசி, அதன் பக்கம் சீவலப்பேரியா, சீவலப்பேரி சித்தாற்றங்கரையிலே அந்த மூவாற்றங்கரை முக்கூடல் பதிகள் அழகருடைய வாசலிலே செல்லப்பிள்ளை சுடலையாண்டவன்
வாங்கி கொண்டு என்று விட்டு அப்படி ஐயா கரையிலே பதியிலே அப்படி ஆண்டவன்
அங்கு ஒரு நிலையம் வாங்கி கொண்டு அங்கிருந்து எங்க போறா?
வாங்கி கொண்டு எங்க வருகிறார்?
பொய்க்காடு என்று சொல்லக்கூடிய இடம் ஊசிக்காட்டு நன்னகரியிலே கள்ளஞ்சத்தி போனா பாருங்க.
நகரிலே ஆமையா
என்னன்னா கருவறுக்க வேண்டும் என்று போனான். உய்காட்டு மாடன் ஒரு பேரும் பெற்று ஆறுமுகமங்கலத்தில் ஹைகோர்ட் மகாராஜா
பெற்று மங்கலத்திலே மகாராஜா
என்று
என்ன கோர்ட்ல போய் சாட்சிக்கு போனார்.
ஆமா.
ஹைகோர்ட் மகாராஜா என்று ஒரு பெயரும் பெற்று நம்ம பக்கத்து ஊர்ல,
பெயர் பெற்று
ம்.
எந்த ஊரு ஐயா? பக்கத்து ஊருன்னா?
சிறுவளஞ்சில,
ஆமா.
ஆமா ஐயா.
ஒத்த பனையில,
ஆ.
ஒத்தப்பனை சுடலை என்று ஒரு பெயரும் பெற்று சம்போடக்கரை,
பெயரும் பெற்று
ஆ.
கரையிலே
அந்த சம்போடக்கரையிலே சம்போடை தனியிலே சுடலையும் மாடே சுவாமி
அப்படி மாடு சுவாமி
தட்டிதமாகவே கூட்டப்படையோடு வந்தார்.
சம்போடைதனிலே சுடலை மாடு சுவாமி காட்டினமாகவே கூட்ட படையோடு வந்தார்.
கம்பீரமாகவே வெள்ளி அணைக்கும் கிழக்கே
கிழக்கே
வேறதாகிய ஆரிய சாம்பான் மகள்தான். கரையிலே சுடலை ஆண்டவன் வந்தார்.
ஆமா.
வந்தவன்
ம்.
சுடலை ஆண்டவன் ஜம்முடை கரையில வருகிற பொழுது, அந்த ஜம்முடை கரையிலே ஆரிய சாம்பான் மகள் ஒரு அண்ணன் நடையாள்,
வருகிற பொழுது கரையிலே நடையா
அந்த இளையானவள் சம்போரை தனிலே வந்தாள்.
அப்படி
மாதவிடைக்கு மெழுகி குளிக்கிற
மங்கை
மந்தினை ஊற்றோடு சம்போனை தனிலே வந்தார்.
மாதவிடக்கி மெழுகி குளிக்கிற மங்கை
மங்கை
மஞ்சனை மூச்சோடு சம்மோடு இதனிலே வந்த
நீரில் இறங்கி அழுக்கையுமே நுர வாங்கி வெள்ளி பருப்பிலே துல்லிய மரா பூவிட்டார். சம்மடை கரையிலே சுடலை ஆண்டவன் வர்றான்.
வருகிற பொழுது அபி
படையோடு வருகிற பொழுது சேரியில மறுகரையிலே மற்ற மாடன்மார்களை விட்டு விட்டு அந்த ஆரியக்கரை சேரியில் இருக்கிற ஆரிய சாம்பார் மகள் அண்ணனுடையாள் அப்படி ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமையிலே மாத விடைக்கு மஞ்சள் மெழுகி குளிப்பதற்காக சம்போட ஆத்துக்கு வர்றான்.
ஆமா. ஆ. கிழமையிலே அப்படி சரிதான்.
மஞ்சளை பூசிட்டு மஞ்சள் வாசம் அது ஒரு மங்களகரமான.
உண்மைதான் ஐயா.
மறுநாள் வந்தபோது அத்தனை வீட்டுல மஞ்சள் தெளிச்சான்.
பிள்ளை இல்லாம வீடே இல்ல.
விரால் மீனை கண்ட பாருங்க, இந்த விராலு இந்த முதுகு வலிக்கெல்லாம் கொஞ்சம் நல்லது பாருங்க.
கண்ட உடனே ஆமா ஐயா.
நம்மள மாதிரி பட்டம் கொஞ்சம் திங்கணும். விரால் மீனை கண்டது இவளுக்கு நினைப்பு, இந்த விரால் மீனை பிடிச்சி சுட்டு கொஞ்சம் கல்லு வச்சு கூட்டுனா எப்படி இருக்கும்?
நிறைய திங்கணும். ஆமா. நல்லா இருக்குமா?
சாமி பார்த்துட்டு இருக்காரு அவருக்கு. அவருக்கு அந்த
அவர் இப்ப விரத நிரப்புல இருக்காரு, கெடுத்துடாதீங்க
ஆமா கல்லு கூட்டலாம்னு நினைச்சா பாருங்க, எப்படியாவது பிடிச்சிடணும்னு சொல்லி
என்று சொல்லி
அவ மெதுவா பிடிக்க பிடிக்க அந்த மீன் தெரிச்சு தெரிச்சு போகுது, கடக்க கடக்க போகுது.
ஆமா.
ஒரு கட்டத்துல இந்த மீனை ஒத்து விழுந்தா பாருங்க, மீன் இவ்வளவுமா கீழும் மேலுமா உருண்டு புரண்டாங்க.
விழுந்த பொழுது சரி. எங்கப்பா
ஆனா வழுகிற தன்மை விடகி இந்த விரால் மீன் போயிட்டு.
ஆமா ஐயா. ஆமா.
சில பாழா போன மீன் நான் கறிக்கு பொரிச்சு கள்ளு கூட்டலான்னு நினைச்சேன்.
ஆமா. இப்படி ஆனா அந்த மீன் போச்சு,
கறிக்கு பொறிக்க கறிக்கிட்டு கண்டை மீன் போச்சே.
மீனு போச்சு.
கையில் அகப்பட்டால் சுட்டு கள்ளு கூட்டலாமே.
கறிக்கு பொறிக்க கறிக்கு ஏத்த கெட்டு மீன் போச்சு போச்சு. கையில் அகப்பட்டால் சுட்டு கல்லு கூட்ட லாமே.
குத்தி குடைந்த இருமலும் சற்று குளிரும்.
சற்று குளிரும்.
கொட்டாவியோடு சந்திப்பு மண்டையில்
ஓ
செத்து போவேனோ தெரியாது என்று புலம்பி
அவரும் புலம்பி
திரண்ட மணலிலே தவழ்ந்து தவழ்ந்து நடந்தார்.
செத்து போவோமே தெரியாது என்று புலம்பி
புலம்பி
திரண்ட மணலிலே தவழ்ந்து தவழ்ந்து நடந்தார்.
பத்தி சுடலையில் மாடனும் தெய்வ படையும்
தெய்வ படையும்
பாவையரோடு பரச்சேரி வாசலில் வந்தார்.
பாவையரோடு பரச்சேரி வாசலில் வந்தார்.
சுடலை ஆண்டவன் வருகிற பொழுது
நிற்கிற பொழுது
இவளுக்கு காய்ச்சல், விரையல், தலைவலி எல்லாம் வந்து நான் செத்து போயிரும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இவ பைய பைய நடந்த பாருங்க.
எல்லாம் வருது என்று சொல்லி நடந்து
இந்த சேரிக்குள்ள வந்தவுடனே எங்க அப்ப சுடலை ஆண்டவன் எல்லாரும் சேர்ந்து வந்துட்டாங்க.
வந்தவுடனே ஆமா,
வந்து சேரிக்குள்ள நுழைந்து அட்டகாசம் பண்றாங்க.
நுழைந்து எப்படி ஐயா?
நல்ல சுற்றிலுள்ளோருக்கும் முற்றிலுள்ளோருக்கும் துன்பம்
துன்பம்
சொல்லு முன்னே ஒரு பிள்ளையை தூக்கி அடித்தார்.
சொல்லு முன்னே ஒரு பிள்ளையை தூக்கி அடித்தார்.
தொட்டில் கிடக்கின்ற பிள்ளையின் தலையை திருகி
தலையை திருகி
சுண்டைக்காய் போலவே தொண்டைக்குள்ள நான்கு போட்டார்.
சுண்டைக்காய் போலவே தொண்டைக்குள் அண்ணாந்து போட்டார்.
பள்ளி கொம்பானதை கொள்ளி கொம்பாக சுட்டு
அவர் சுட்டு
கண்ட இடமெல்லாம் கொள்ளி கொண்டு ஓடுது பாராய்.
கண்ட இடமெல்லாம் கொள்ளி கொண்டு ஓடுது பாரா.
எங்க அப்ப சுடலை ஆண்டவன்
ஆண்டவன்
வாராளு போராளெல்லாம் அடிச்சு கொன்றார். மரமா ஆற்றுங்கரையா இடுகாடா
அந்த எடிய பனை மரமா ஆட்டுக்கரையை இடுகாடா
இடுகாடு சுடுகாடு எவ்விடமென்று ஓடுவாரா
சுடுகாடு இடுகாடு சுடுகாடு
சுடுகாடு.
எவ்விடமென்னும் ஓடுவாரா.
சுடுகாட்டில் செல்லக்கூடிய சுடலை ஆண்டவன் வந்து பார்க்கின்ற வேளையில் செப்போடு கரை கடந்து ஆத்தங்கர ஓரமா ஆத்தங்கரை எல்லாம் சுத்தி அலைஞ்சு வரும் பொழுது அங்க ஒரு சுடுகாடு.
பார்க்கின்ற வேளையில் கடந்து ஓரமாக பொழுது ஆமா ஐயா,
அந்த சுடுகாட்டில் வந்து பார்க்கிற பொழுது
பார்க்கின்ற பொழுது
அங்கு 8 மாத சூனியக்காரி எருவடிக்கு பிரேதம் வைத்து ஈரம் மண்ணை மேல் பூசி சந்தன கட்டையிலே சவமிருந்து வேகுதையா மண்டையில் இது பிடித்து அது படபடந்து வேகுதையா.
மண்டையில தீவிடிது, மண்டையில தீவிடிது, படபடன்னு எரியுதையா.
அந்த பிணவாடையானதுதான் அது வெச்சுப்பு வாசம் போல மாண்டு விடவாடையது
வாசம் போலி
வாடையது
அது மல்லிகை வாசம் போல அந்த முண்டத்தை விரித்தரிப்பார் இந்த முண்ட சுவாமி மாயாண்டி.
வாசம் போலே முண்டத்தை விட்டுடுவா முண்டனல்ல மாயாண்டி.
அந்த முட்டல முதலை எடுத்து அது முறுக்கு கடிப்பாரா.
கடிப்பாரா
காலில முதலை எடுத்து சுடலே கரும்பு கடிப்பாரா.
கடிப்பாரா
பிச்சு பிச்சு எறிவாரா.
எரிவாரா,
இந்த அப்படி உனக்கு பேய்களுக்கு கொடுப்பாரா.
ஏய் உனக்கு கொடுப்பாரா.
பேய்களுக்கு விருந்தளிப்பார். பேயாண்டி சுடலை மாடே
பெண்களுக்கு விருந்தளிப்பா, எங்களுக்கு விருந்தளிப்பா. பேயாண்டி சுடலை மாடு
சம்போட கரை கடந்து பொன்னிவிட்டாலே மதிலே பூமியினாய் கொள்ளுவாரா.
சம்பவடாகரை கடந்து ரெண்டு வீட்டாகரை முதலிலே பூமியினாய் துள்ளுவாரா, பூமியினும் சேமீனும் அவர் ஒருத்தி வேலை ஆடுவாரா.
பூமியினும் செமீனோ ஒளிந்து விளையாடுவாரா. கல்லிடை வாழ் புரட்சியிலே கண்மயக்கம் போடுவாரா.
குறிச்சியிலே கல்லிடை வாழ் குறிச்சியிலே கண்மயக்கோ ஓடுவாரா.
புரட்சியிலே 60 பேர் வலங்கையர்கள் வலங்கை
வலங்கையர்கள்
அவர்களையும் கொல்லுவாரா.
60 பேர் வலங்கையர்கள், வலங்கையர்கள் அவர்களையும் கொல்லுவாரா, கொல்லுவாரா.
வலங்கையர்கள் பாவராசனை மதியிலே பாவதீர்த்த வாடுவாரா.
பாவனா சாக்கி மதியிலே பாவதீர்த்த பாடுவாரா,
பாவதீர்த்த தானாடி பாலந்த நுடலை மாடல் ஆரி பந்தம் கொளுத்துவாரா.
பாடல்கள் சுனைவாரு கொளுத்து வாரா,
அழுக்கு தடையது
ஆதி மட்டும் கொளுத்து வாரா, அழுக்கு தடியது வெடிப்பாரா.
கொளுத்துவாரா. குதிரை வந்து கொளுத்துவாரா.
குதிரை வந்து கொளுத்து வாரா, குதிரை தடி வெடிப்பாரா.
அழுக்கு தடி இடிப்பாரா. பக்தராசன் கோவிலிலே பகட்டு விழி எறிவாரா.
புத்தகராஜ கோவிலிலே பகட்டு விடை எறிவாரா.
சொரிமுத்தையன் காவதிலே அவர் சோலையிலே செல்லுவார்.
காவதிலே சொரிமுத்தையில் காவதிலே சோலையிலே செல்லுவாரா.
சொரிமுத்து காவலில் வர்றான் செல்ல பிள்ளை சுடலை ஆண்டவன்.
ஆண்டவன்.
ஏ சொரிமுத்து,
என்ன? ஏய்!
நீ சுடல் சொரிமுத்து, நான் சுடலை முத்து.
அதனால என்ன செய்யணும்?
உன் இடத்துல எனக்கு ஒரு இடத்தை தந்துடு என்று சொன்ன உடனே செல்ல பிள்ளை சுடலை ஆண்டவன் சொல்லுகிறான்.
இடத்திலே சொன்ன உடனே